Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு வருண் அப்படின்னு சொல்கிற ஒரு தம்பிக்கு வாழ்க்கை வந்து எப்படி தலைகீழாக மாறி இருக்கு, எப்படி பாபா வந்து அவரோட வா லைஃபே அவருக்கு வந்து சேஞ்ச் பண்ணார், ஒரு லைஃப் சேஞ்சிங் மிராக்கலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் சொல்கிற இந்த மிராக்கிள் வந்து பார்த்திங்கன்னா வருண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர். அவர் வந்து தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஃபஸ்ட்டு பாபானா யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் எப்படி அவருக்கு தெரிய வந்தது, அவர் எப்படி தன் வாழ்க்கையில் வந்தார், வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் எத்தனை மாற்றங்களும் எத்தனை சோதனைகளையும் அவர் சந்திச்சார், அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக அவர் வந்து இப்போ இருக்கார். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப வந்து நீங்கள் துவண்டு போயிருக்கீங்க இந்த நிமிஷம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ வருண் அப்படிங்கிறவர் வந்து கேட்ரிங் படிக்கிறாரு. அவர் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து கேட்ரிங் படிக்கிறாரு. கேட்ரிங் பண்ணிட்டு ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு. ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்த போது நிறைய ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா? அந்த வேஸ்ட் ஆகிற ஃபுட்டெல்லாம் வந்து கீழே கொட்டக்கூடாது, கொட்ட வேணாம்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பேக் பண்ணி இவர் என்ன பண்ணுவாராம், இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுவாராம். ஏன்னா ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆகட்டும், பெரிய பெரிய ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்பாடு வந்து அப்படியே கீழே வீசிடுவாங்களாம், யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை பார்த்தா இவங்களுக்கு இவருக்கு வந்து கொஞ்சம் இவ்வளோ ஃபா சாப்பாடு வேஸ்ட் ஆகுதேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், பேக் பண்ணி கொண்டு போய் அன்னதானம் பண்ணுவார், இல்லாதவங்களுக்கு கொடுப்பாரு, அண்டு நாய்களுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறதுக்காக கொண்டு போய் கொடுப்பாராம். ஸோ கொஞ்ச நாள் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. இவரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து மாற்றிடுறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேஸ்ட் ஃபுட்டு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, டிஸ்போஸ் பண்ணுவாங்க. வேஸ்ட் ஃபுட்டை டிஸ்போஸ் பண்ணுற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து போடுறாங்க. ஸோ இவருக்கு வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ண மாதிரி இருக்குது. நம்மளை வந்து ஒரு மாதிரி டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பொசிஷனுக்கு நாம ஏன் இங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அந்த வேலையை வந்து விட்டுறாரு. ஸோ இங்கே ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சொல்கிறாங்க, என்னென்னா வேலை இல்லை வேலை இல்லைன்னு. ஏன்னா மூணு லட்சம் ரூபா வந்து ஸ்பெண்ட் பண்ணி இவர் இந்த கோர்ஸை படிக்கிறாரு, கேட்ரிங் கோர்ஸை படிக்கிறாரு. பட் என்னதான் அதை படித்தாரும் அவருக்கு வந்து அதில் ஒரு நாட்டமே இல்லாமல் தான் அவர் அங்கே வேலையே பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த அன்னதானம், யாருக்காவது ஃபுட் கொண்டு போய் கொடுக்கறது, அதில் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் அந்த வேலையில் அவருக்கு பெரிய நாட்டம் இல்லை. ஸோ டீக்ரேட் பண்ணதும் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வேலையை விட்டுறாரு. அதுக்கப்புறம் கையில் காசு இல்லை. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கிற ஒரு பாபா கோயிலில் வந்து நாலு வேளை பிரசாதம் தராங்க அப்படின்னு இவருக்கு தெரிய வருது. நல்ல பசி, வருமானம் இல்லை, கையில் காசு இல்லை. ஸோ சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பாபா கோயிலுக்குள்ளே போகிறாரு. அங்கே வந்து காலையில் தர்ஷன் முடிச்சுட்டு பிரசாதம் தருவாங்க, அதை சாப்பிடுவாராம். ஸோ மத்தியானமும் அதே போல் ஒரு தர்ஷன் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அங்கே மத்தியான பிரசாதம் கிடைக்கும், சாப்பிடுவாராம். சாயந்தரம் வந்து ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவார்.
இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இந்த ஃபுட்டுக்காகவே, இந்த பிரசாதத்துக்காகவே, தன்னுடைய பசிக்காகவே இவர் வந்து பாபா கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனை பேர்த்துடைய பசியை வந்து பாபா இந்த மாதிரி ஆத்திருக்காரு அப்படின்னு பாருங்க. என்ன வ பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு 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 ஆதரவாக அந்த கோயில் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வருண் தம்பி வந்து அங்கே கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் ரெகுலராக சாப்பிடணும், நமக்கு ஏதோ சாப்பிட இங்கே கிடைக்குதுல்ல, அதுவும் இலவசமாக கிடைக்குதுல்ல அப்படிங்கிறதுக்காகவே அந்த கோயிலுக்கு போய் பாபாவை பார்க்க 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 இவருக்கு பாபா மேலே எல்லையில்லா ஒரு அன்பும் ஒரு பக்தியும் வர ஆரம்பிக்குது. ஏதோ அவருக்கு வந்து அந்த பாபாவை பார்க்கும்போது ஃபீல் ஆக ஆரம்பிக்குது, கனெக்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்போ இப்படியே போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, நல்ல ஒரு ஒரு தீவிரமான ஒரு பக்தியில் வந்து இவர் இறங்கிடுறாரு. ஸோ அப்போ அந்த கோயிலுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு குருக்களை வந்து போடுறாங்க. அந்த வந்த அந்த குருக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. மெயினாக வந்து நாலு வேளை ஆரத்தி வந்து பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு எதுவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த குருக்களுக்கு வந்து இவர் தான் சொல்லிக் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நாலு வேளை ஆரத்தி இருக்குது, அந்த நாலு வேளை ஆரத்தியும் ப்ளே பண்ணுங்க, ஆரத்தி இந்த மாதிரி எடுங்க, அண்டு ட்ரெஸ் எல்லாம் நம்ம பாபாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா வந்து இவருக்கு இவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இவருக்கு வந்து பாபா மேலே ஒரு ஈர்ப்பு வருது நல்லா. ஒரு ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வர்ற அந்த கோயிலுக்கு வந்து அந்த குருக்கள் வந்து திடீர்னு நின்றுறாரு, கோயிலுக்கு வராமல் நின்றுறாரு, வேலையை விட்டுறாரு. ஸோ வேற வழி இல்லாமல் என்ன ஆகுது அப்படின்னா, இவரே அந்த கோயிலுக்கு பாபாவுக்கு நாலு வேளை ஆரத்தியும் எடுக்கிற மாதிரி ஆகுது. எவ்வளோ பெரிய பாக்கியம்னு பாருங்க. சொல்லப்போனால் இது பாபாவுடைய லீலை தான். இவரை பண்ண வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு போல, அதனால வந்துட்டு இருந்த குருக்களை நிறுத்திட்டாரு. ஸோ அவர் வராததுனால இவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. என்ன ஆகுதுன்னா, அந்த கோயிலில் நாலு வேளை ஆரத்தியும் இவர் பாபாவுக்கு எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அண்ட் பூஜை புரஸ்காரங்கள் இதெல்லாம் அப்படியே செய்ய ஆரம்பிக்கிறாரு. கோயிலுக்கு நிறைய பேர் தன்னுடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் சொல்லிட்டு வந்து அழுதாங்க அப்படின்னா இவர் வந்து ஊதி கொடுப்பாரு. ஸோ ஊதி கொடுத்தாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அடுத்த வாட்டி பார்த்தா அந்த பிரச்சனை வந்து தீந்து போச்சு அப்படின்னு சொல்லி வருவாங்க. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இவர் ஆறுதல் சொல்லுவாராம், பாபா இருக்காரு பார்த்துக்குவாரு கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் அடுத்த முறை அவங்க ரொம்ப சந்தோஷமாக கோயிலுக்கு வருவாங்களாம், இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட போயிட்டு இருந்த வருண் வந்து அந்த கோயில் பாபாவுக்கு நாலு வேளை ஆரத்தி எடுக்கிற ஒரு பூஜாரியாவே அவருக்கு வந்து ஒரு வேலை கிடைக்குது. அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான பாபாவுடைய பக்தனாகவும் மாறிடுறாரு. பாபா மேலே எல்லையில்லா அன்பும் ஈர்ப்பும் அவருக்கு வந்துடுது. அப்படியே ஒரு லைஃப் சேஞ்சிங்காக இருக்குது. ஸோ என்னதான் அவர் கோயிலுக்கு போனாலும் பெருசாக அவருக்கு வந்து வருமானம் அப்படின்னு அவர் எதுவும் பார்க்கல, எல்லாமே சேவையாக தான் அவர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. பாபா மேலே அவருக்கு அன்பு அதிகமாகுது. நிறைய வந்து இந்த மாதிரி அவரை தொட்டு ஆரத்தி எடுக்கிறது, அபிஷேகம் பண்ணுறதுன்னு ஒரு ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் இதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஒரு சில லேடிஸ்க்கு வந்து பிடிக்கல. ஸோ அவருக்கு ஒரு சோதனை காலம் வருது. என்னென்னா, அந்த கோயிலுக்கு வர்ற சில லேடிஸ்னால ஒரு சின்ன பாலிடிக்ஸ் வந்து கிரியேட் ஆகுது அந்த கோயிலுக்குள்ளே. என்னென்னா, இவங்க வந்து எப்படி இந்த பாபாவை தொடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. நீ எல்லாம் வந்து பாபாவுக்கு பூஜை பண்ணக்கூடாது, நீ அவரை தொடக்கூடாது, நீ இது வரைக்கும் தான் வரணும், இதை தாண்டி நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இவரை ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் பண்ற பூஜை புரஸ்காரங்களை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா, இவருக்கு வந்து இந்த கோயிலை விட்டு போகணும் அப்படின்னு போ போயே ஆகணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது. அப்போ பாபாவுடைய காலை பிடிச்சி அப்படி அழுகிறாராம். ஏன்னா உங்களை விட்டா எனக்கு யாரையும் தெரியாது, நான் எங்கே போவேன், நான் என்ன பண்ணுவேன்? ஏன்னா ரொம்ப ஆத்மார்த்தமாக அவர் பாபாவுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, ரொம்ப அழுதுருக்காரு. ஏன்னா எனக்கு யாரும் கிடையாது, நீங்கள் தான் இருக்கீங்க, நான் உங்களை விட்டு நான் எங்கே போவேன் அப்படின்னு அழும்போது அந்த கோயிலுக்கு வர்ற ஒரு டிவோட்டி இவரை வந்து ஷீரடிக்கு வா என் கூட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஷீரடிக்கு போகும்போது இவருக்கு கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எல்லா எக்ஸ்பென்சஸையும் அந்த டிவோட்டியை எடுத்துக்கிட்டாராம். அதாவது இவருக்கு தங்குறதுக்கு ரூமு, சாப்பாடு, இவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸு முதல் கொண்டு வாங்கி கொடுத்து இவரை வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ ஷீரடிக்கு போகும்போது இவர் ஜாப்லெஸ்ஸாக இருக்காரு. முதல் விசிட்ல போயிட்டு திரும்பி வர்றாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் வந்து ரெண்டாவது முறை ஷீரடிக்கு போறாரு. தானாகவே போறாரு ஷீரடிக்கு. அப்படி அவர் போன போது அங்கே ஒரு மனிதனை வந்து சந்திக்கிறாரு. ஷீரடியில் ஒருத்தரை வந்து சந்திக்கிறாரு. அந்த பர்சன் வந்து இவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டுட்டு, அதாவது அவருக்கு வந்து வந்த ஒரு பர்சனுக்கு வீட்டில் ஏதோ பிரச்சனை, அதை வந்து இவர்கிட்ட சொல்கிறாரு. இவர் அவர் இதை சொன்னோடனே இவர் என்ன பண்ணுறாரு வருண் தம்பினா, ஒரு உதி பாக்கெட் வந்து மனிதர் கையில் கொடுத்துட்டு, பாபா வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு இவர் வந்து சொல்கிறாரு, தம்பி சொல்கிறாரு. ஸோ அந்த வாங்கின அந்த உதி பாக்கெட்டை வாங்கினோன்னே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கண்டிப்பாக என்னோட கடையை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போ போகிறாரு. ஆனால் கையில் வந்து காசு இல்லை. அவர் வந்து என்ன கடை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த பாபாவுடைய சிலைகளையெல்லாம் வந்து ஹோல்சேலில் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய கடை வந்து அவர் வச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவர் உதி பேக்கெட் கொடுத்தோடனே அவர் ஒரு தடவை நீங்கள் எங்கள் கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பரஸ்பரமாக அவர் வந்து கூப்பிட்றாரு. சரி அப்படின்னு இவரும் வந்து அந்த இவர் கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த கடையை பார்க்க போகிறாரு. கடைக்குள்ளே போனோடனே இவருக்கு என்ன ஆகுதுன்னே தெரியலை.
நிறைய பாபா சிலைகளையெல்லாம் பார்த்தோன்னே, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய க சிலைகளை பார்த்தோன்னே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் பத்து பீஸு, அதில் பத்து பீஸு, இதில் ஒரு ஐம்பது பீஸு, இதில் ஒரு நூறு பீஸுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணுறாரு. ஆனால் ஆர்டர் பண்ணும்போது இவரை அறியாமையே தான் இவர் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு. இவருக்கு கையில் காசு இல்லை, ஆக்சுவலாக ஒரு ரூபா கூட கிடையாது. ஆனால் எந்த தைரியத்தில் இவ்வளோ பீஸையும் ஆர்டர் போட்டார் அப்படின்னு இவருக்கே தெரியலை. ஆனால் இவர் என்ன நினச்சாரு அப்படின்னா, நம்ம தான் அட்வான்ஸ் கொடுக்கல, ஸோ இவங்க என்ன அனுப்பவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் என்னன்னு தெரியலை, நான் எப்படி அப்படி சொன்னேன்னு தெரியல, ஆனால் நான் வந்து ரொம்ப விளையாட்டாக இதில் ஐம்பது பீஸு அதில் ஐம்பது பீஸுன்னு நான் கை காமிச்சு விற்கிறேன், இந்த மாதிரி பல ஃபோட்டோஸ் அண்ட் பாபா விக்கிரகங்களையெல்லாம் நான் வந்து ஆர்டர் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. வந்ததுக்கப்புறம் அந்த மனிதர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பார்சல் வந்து கார்கோவில் வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு பயங்கர ஷாக். ஏன்னா நம்ம அட்வான்ஸும் பே பண்ணல, பணமும் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ பீஸையும் எப்படி இவங்க என்ன அனுப்பவா போகிறாங்க அப்படின்னு இவர் நினச்சி அசால்ட்டாக வந்தால் எந்த பேமெண்ட்டும் பண்ணாமலேயே அந்த மனிதர் வந்து இவருக்கு அந்த ஒரு பார்சலை அனுப்புகிறாரு. அந்த பார்சலோடைய வேல்யூ என்ன, பில் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் ரூபா. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு வருண் அப்படின்னா, ப்ளீஸ் ப்ளீஸ் சார் அனுப்பாதீங்க, என் கையில் ஒரு ரூபா கூட இல்லை, காசு இல்லை, நான் சும்மா விளையாட்டா எப்படி எப்படி சொன்னேன்னு தெரியல, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னதும் அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல நான் அனுப்பிட்டேன், காசு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அனுப்புறது அனுப்புறதாவே இருக்கட்டும், இது பாபாவுடைய விருப்பமாக இருக்கட்டும், நீ மெல்ல எனக்கு கொடு, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக அந்த பார்சலை அனுப்பி வச்சிருக்காரு. அந்த பார்சல் வந்ததுக்கப்புறம் அதை இவர் ஒரு கடையை தொடங்கி அந்த கடையில் இந்த விக்கிரகங்களையெல்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா த மிராக்கிள் ஷாப் அப்படின்னு ஒரு பேரில் பாபா விக்கிரகங்கள் சிலைகள் எல்லாத்தையும் விற்கிற ஒரு பெரிய கடையை பிஸ்னஸாக அவர் வந்து வச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேல் பண்ணி அந்த மூன்றரை லட்சம் ரூபா பில்லையும் அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, வேலை இல்லாமல் ரெண்டு வாட்டி ஷீரடிக்கு போகிறாரு, கேட்ரிங் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காரு, கோயிலுக்கு போய் சேவையும் பண்ணுறாரு, அந்த வேலையும் போகுது. காசு இல்லாமல் ஷீரடிக்கு ஒருத்தங்க காசு செலவு பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டிருக்காரு. சாப்பாட்டு கஷ்டப்பட பட்டுட்டு கோயிலுக்கு போய் சாப்பிட்றாரு. இவ்வளோவெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கே தெரியாமல் இவரை ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆக்கியிருக்காரு. இன்னைக்கு அவரோட விக்கிரகங்களை சேல் பண்ணுற ஒரு கடையை வந்து துவக்கி கொடுத்துருக்காரு. அதுவும் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல, ஒரு ரூபா கூட அவர் இன்வெஸ்ட் பண்ணலை, தன் கையில் காசு இல்லை, ஆனாலும் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா இதெல்லாம் அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல கூட நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ ஒரு அழகான ஒரு லைஃப் சேஞ்சிங் ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி அப்படின்னு பாருங்க. ஆக்சுவலாக இந்த தம்பி எனக்கு இந்த ஸ்டோரி சொல்லியே கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆக போகுது. ரொம்ப முன்னாடியே அவர் எனக்கு ஷேர் பண்ணார். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்னு சேனல் நிறுத்தி வச்சுருந்தேன். இப்படியே ஆறு ஏழு மாதம் ஓடி போச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து வருண் தம்பியோடைய இந்த மிராக்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாபா உடைய அருளும் ஆசையும் நம்மக்கிட்ட இருந்தாலே நம்ம எந்த எல்லைக்கும் போய் நிச்சயமாக நம்ம ஜெயிக்கலாம், முன்னேறலாம். அது எ எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எத்தனையோ சோதனைகளை இவர் சந்திச்சிருக்காரு. பாபா வந்து எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாத்துக்கும் சமமானவர். எல்லாரும் என்னை கும்பிடுங்க, எந்த மதத்தை சார்ந்தவங்களும் எந்த ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் எல்லாரும் என்னை கும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறவர் தான் பாபா. எல்லாரும் அவர் போய் தொடலாம் அப்படின்னு சொல்கிறவர் தான் பாபா. ஒரு திறந்த புத்தகமாக இருக்கிற பாபாவைவே தொடக்கூடாது, நீ இந்த எல்லைக்கு மேலே வரக்கூடாது, நீ அவருக்கு பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதுவும் அந்த கோயிலுக்கு வர பக்தர்களே சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க பாபா பக்தர்களே கிடையாது, அவங்க பாபாவை உள்வாங்கவே இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆட்கள் இன்னமும் இருக்கிறதுனால தான் என்னவோ பாபாவுடைய பெயர் வந்து களங்கம் அடையுது. ஏன்னா எல்லாத்துக்கும் எல் சமமானவர், பக்தி அப்படிங்கிறது சமமானது. இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் எங்கேருந்து வருது, எதுக்காக வருது அப்படின்னு எனக்கு புரியலை. பட் என்னதான் அவங்க அப்படி சொன்னாலும் இவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா பாபா. அதுதான் கருணை கடல் அப்படின்னு சொல்லணும். அவருக்கு எத்தனை அன்பும் கருணையும் இருந்திருந்தா இவ்வளோ சோதனைக்கு பிறகும் அவருக்கு இவ்வளோ ஒரு அழகான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. இந்த நிமிஷம் நீங்கள் சோதனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க அப்படிங்கிறது நிச்சயமாக எழுதப்பட்ட ஒரு விதி, அதுவும் பாபாவால் எழுதப்பட்ட ஒரு விதி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சோதனைகளை கண்டு அஞ்சாதீங்க, ஏன்னா சோதனைகள் வருவதே உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பதற்காக தான் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த ஒரு அழகான அற்புதம் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேரும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.